அவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். ஒமா தில்க பி யமீனிக்க யா மூசா, உங்கள் மூசாவே, உங்கள் வலது கையில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்க்கிற பணியை மேற்கொண்டிருந்தார்கள். பொதுவாக ஆடு மேய்க்கிறவங்க ஒரு குச்சி வச்சுருப்பாங்க. அவர்கள் அதை குச்சி என்று சொல்லலை, அதை மட்டும் சொல்லி அவர்கள் முடிக்கவில்லை. அல்லாஹ்வோடு பேச வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா, கொஞ்சம் நீளமாக பேசுவோம் என்று சொல்லி, கால ஹி அசா, இது ஒரு குச்சி, வஹுஷு பிஹா அலா கனமி வலிய ஃபிஹா மஆரிபுன் உஹ்ரா, தொடர்ந்து இந்த குச்சியிலே ஆடு மேய்ப்பேன், நான் ஓய்வெடுப்பேன், இதை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துவேன் என்றெல்லாம் அதனுடைய பயன்பாடுகளை பேசிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் கீழே போடுங்கன்னு சொன்னான், கீழே போட்டார்கள். அது பாம்பாக மாறிவிட்டது. ஒரு பெரிய பாம்பாக அது மாறி இருக்கிறது. பாம்பை கண்டால் எல்லாருக்கும் பயம்தானே. பாம்பை கண்டு பயப்படாதவர்கள் யார்? ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பாம்பை பார்த்து பயந்தார்கள். அங்கிருந்து ஓடுவதற்கு முயற்சி செய்தார்கள். அல்லாஹ் சொன்ன அதை பிடிங்கன்னா பிடிங்க. கஷ்டப்பட்டு அதை பிடித்த போது அது பாம்பு அப்படியே அது குச்சியாக மாறியது என்று திருக்குரான்ல ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கைத்தடி பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இதை தெரிந்து கொண்ட ஃபிரௌன் என்ன செஞ்சான்னா, இது ஒரு பெரிய சூனியம் மாதிரி தெரியுது அப்படின்னு விளங்கி வைத்திருந்தான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய அவைக்கு போய் அல்லாஹுவை அறிமுகப்படுத்துகிறார்கள். அல்லாஹ்விடம் வந்து சில அத்தாட்சி என்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டி கையை வந்து தன் சட்டைக்குள்ளே வைத்து எடுத்தார்கள். அது வெளிச்சமாயிடுச்சு, பிரைட்டாக அடிக்குது, சூரிய வெளிச்சம் மாதிரி இருக்குது. பிறகு தான் வச்சிருந்த குச்சியை கீழே போட்டாங்க, அது பாம்பு மாறிடுச்சு. இதெல்லாம் இயல்பாக நடக்காது. அல்லாஹ் எனக்கு இந்த சக்தியை கொடுத்துருக்குறான், கொடுத்து உன்கிட்ட அனுப்பி அந்த அல்லாவை பற்றி கொஞ்சம் ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்கிறா, நீ கடவுள் இல்லை என்று சொன்னார்கள். ஃபிரௌன் சொன்னால் இது ஒரு சூனியம், எனக்கும் அந்த மாதிரி ஆள்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காலையில் வேணால் ஒரு போட்டி வைப்போம், உங்கள் சூனியம் பெருசாக, நான் கொண்டு வர சூனியக்காரர்கள் வெல்லுவார்களான்றத பிரச்சனை, இதை தாண்டி இதை வைத்து நீங்கள் வேற ஒன்றெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு போட்டி காலையில் நடத்தினார்கள். ஊரில் இருக்கிற 70 சூனியக்காரர்களை கொண்டு வந்து ஃபிரௌன் நிறுத்தினான். அன்றைக்கு அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய அரசர். அறிவிப்பு கேட்ட உடனே உலகத்தில் இருந்த அன்னைக்கு இருந்த எல்லா சூனியக்காரர்களும் அங்கே வந்து நின்றார்கள்.
அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம். அந்த தடியை கீழே போட்ட உடனே போடணும், யார் ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டப்போ அந்த சூனியக்காரர்கள் பணிவோடு சொன்னார்கள், நீங்களே ஆரம்பிங்க. கீழே போட்டார்கள். அது பாம்புகள் அப்படியே சாறை சாறையாய் வந்து கொண்டிருந்த பாம்புகளை எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கீழே போட்ட தடி பாம்பாக மாறி முழுங்க தொடங்கியது என்று அந்த நிகழ்ச்சி திருக்குரானில் வருகிறது. இந்த பாம்பை ஒரு அத்தாட்சியாக திருக்குரானில் அல்லாஹ் காட்டுகிறான். 70 சூரியக்காரர்கள் இந்த செய்தியை பார்த்துவிட்டு உடனடியாக முஸ்லீம் ஆனாங்க. நாங்கள் சொன்னது வந்து சூனியம் கண்கட்டி வித்த. அது சில நேரங்களில் பிரம்பை தூக்கி வெயிலில் போட்டிங்கன்னா அது அப்படியே சுருளும். சில பல மாடல்கள் அன்னைக்கு இருந்துச்சு. இது வந்து நாங்கள் உங்கள் கண்ணை வந்து கண்கட்டி வித்தை செய்கிறோம், நாங்கள் வித்தியாசமான ஒரு சூனியத்தை காட்டுகிறோம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறது செய்கிறது உண்மை. அது உண்மையாக பாம்பாக தான் நிற்கிது அந்த இடத்துல என்று அவர்கள் ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து உடனடியாக அவர்களெல்லாம் இஸ்லாத்துக்குள்ளே வந்தார்கள். அத்தாட்சியாக இந்த குரானில் பாம்பு வருகிறது. பொதுவாக விஷ ஜந்துக்களில் அடிக்க வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல். ஒரு 7 பொருள் இருக்குது. அது வந்து மூதியாத். மூதியாத்துன்னு சொன்னால் நமக்கு வந்து இடைஞ்சலை தரக்கூடியது. ஒரு வெறிநாய் சுத்துதுன்னா அதை நாம் அகற்றித்தான் ஆக வேண்டும். அப்போ இன்றைக்கி ஊரில் கொஞ்சம் அதிகமான நாய்கள் அதிகரித்திருக்கிறது. தெருக்கள் தோறும் ஒரு படபடையாக நாய்கள் நிற்பதை பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறி நாய்களை அகற்றுவதற்கு ஆணையிட்டிருந்தார்கள். அதுபோல் பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்று சொல்லுவார்கள். பாம்பை கண்டால் அதை அடிக்க வேண்டும். என்ன காரணம்? அது மூமின்களுக்கல்ல, பொதுவாக மனித சமூகத்திற்கு அது இடையூறு அளிக்கக்கூடியது. மனிதர்கள் வாழுகிற பகுதிகளுக்குள்ளே பாம்பு இருக்குமானால் அவற்றை அழிக்க வேண்டும், அதை நீக்க வேண்டும். அதை அடிப்பது ஒரு குற்றவாளியை தண்டிப்பதற்கு சமம் என்று ஹதீஸில் இருக்கு. இப்னு மசூத் ரலியல்லாஹு ஒரு பள்ளிவாசலில் ஹுத்பா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த பள்ளிவாசலுடைய அந்த ஓட்டிலே அந்த கீத்துக்குள்ளே இருந்து ஒரு பாம்பு வெளியே வருகிறது. எல்லாரும் இருக்கும்போது அவர்கள் அடிக்க போனார்கள். சொன்னார்கள், அப்போதுதான் இது ஹதீஸை சொன்னார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், பாம்பை கண்டால் அதை நீங்கள் அகற்றுங்கள். யாராவது ஒருவன் பாம்பை கண்டு அதை பயந்து நடுங்குவான் என்று சொன்னால், பாம்பை தாக்காமல் ஒரு மனிதன் ஒரு மூமின் விரண்டு ஓடுவானானால் ஃபலைஸ மின்னா, அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே என்னன்னு கேட்டால், மனித சமூகத்திற்கு தீமை தருகிற ஒரு பொருளை அகற்றுவது. இன்றைக்கு பாம்பு கடியினால் மரணிக்கக்கூடியவர்களின் பட்டியல் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அது ஊரில் வாழ்கிற பாம்புகள், தெருக்களில் இப்படியெல்லாம் நம்மோடு ஒன்றரை பிணைந்த அந்த பாம்பு இருக்கிறது. அந்த பாம்புகளை நாம் அதை ஏதோ வளர்கிறது ஜீவராசி என்று யோசிப்பது ஒன்று இருக்கிறது. அது யாருக்காவது இடையூறு தரும் என்பதையும் நாம் இங்கே கருத்திலே கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு அதை என்னென்னமோ அதற்கு சம்பந்தமான செய்திகள் எல்லாம் உண்டு. பாம்பு அடிச்சுட்டா அது ஜோடி வந்து கொத்திரும் அப்படின்ற செய்தி இருக்கிறது. பாம்பு வந்து பழி தீர்க்கும் என்றெல்லாம் சொல்கிறாங்க. பாம்புக்கு ஞாபக சக்தியே கிடையாது என்று அறிவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். பாம்புக்கு அது பற்றி உள்ள உணர்வு கிடையாது, அது தப்பிச்சு போகும் அவ்வளோதான் வெளியே, தப்பிச்சுட்டா போச்சு, அது திரும்ப வந்து நம்மை தாக்கும் என்கின்ற அந்த உணர்வு தவறு. அந்த பாம்பு விஷம்தான் மாணிக்கமாக வருகிறது என்றெல்லாம் பல்வேறு கதைகள் பாம்பு குறித்தெல்லாம் சமுதாயத்தில் பேசப்படுவதுண்டு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகளில் இது போன்ற விஷயங்களை தடுத்தார்கள். எஹ்ராம் கட்டியிருக்கிறீங்க, எஹ்ராம் கட்டிய நிலையில் இருக்கிற போது உயிர்களை கொல்லக்கூடாது. ஆனால் பாம்பு வந்துச்சுன்னா எஹ்ராம் கட்டின நிலைமையில அதை கொல்லலாம், அதற்கு அனுமதி இருக்கிறது. மக்காவில் இருக்கக்கூடிய பரிசுத்தமான நகரம், அந்த நகரத்திற்கு நஜீசுகள் வராது. ஹரமுக்குள்ளே வந்து எலியை பார்த்தா அது நீங்கள் அதை கொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. என்ன காரணம்னா அது அசுத்தத்தை கொண்டு வந்து போட்டுரும். பராந்தை நீங்கள் கொல்லலாம், காரணம் வெளியில் கிடக்கிற செத்த எலியை கொண்டு வந்து உள்ளே போட்டுரும். இது அசுத்தத்தை ஏற்படுத்துகின்ற நோவினை தருகின்ற விஷயங்களை அகற்றுவதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நாய் இருக்கிறது. நாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள்ளே வந்தபோது தெருமுழுக்க நாய்கள் நின்றது. எல்லா வீட்லேயும் நாய் வளர்த்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய் வளர்ப்பதை தடை செய்தார்கள், கண்டித்தார்கள். வீட்டில் யார் வீட்டில் நாய் இருக்குதோ அவங்க வீட்டில் வந்து பரக்கத்து இருக்காது, மலக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. எல்லா வீட்லேயும் வாசப்படியில் நாய் படுத்திருக்கும், சாப்பாடு டெய்லி வைப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாய் இருக்கிற வீட்டில் மலக்குகள் வரமாட்டார்கள், உருவம் பறித்த உருவ படங்கள் மாட்டியிருக்கிற வீடுகளுக்குள்ளே மலக்குகள் வரமாட்டார்கள்னு சொன்ன உடனே சஹாபிய பெருமக்கள் அடித்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நாயை வெளியே தள்ளி விட்டாங்க. அது ஊரில் ஃபுல்லாக சுற்றி கொண்டே இருந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய் குறித்து கொல்லுமாறு உத்தரவிட்டார்கள். கருப்பு நாய்களை நீக்குமாறு சொன்னார்கள். இப்படிலாம் ஹதீஸ் வருது. ஒரு கட்டத்தில் மக்களுக்கு மத்தியில் மாச செலவில் நாய்க்குன்னு செலவு பண்ணி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி நீங்கள் கடைகளுக்கு போங்க, மெடிக்கலுக்கு போங்க, முன்னாடி பெருசாக அடுக்கியிருப்பாங்க. இது என்னன்னு எடுக்க போனால் இது உங்களுக்குள்ளதில் நாய் சார்ந்து வளர்ப்பவர்களுக்கான செல்லப்பிராணிகளுக்கான உணவு என்று சொல்லுவார்கள். அதுக்குன்னு பிஸ்கெட் இருக்குது, அதுக்குன்னு சோப்பு இருக்கிறது. மனிதர்களுக்கு பயன்படுத்துகிற அத்தனை பொருளும் ஒரு பெரிய பட்ஜெட். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளில், சில இஸ்லாமிய நாடுகளில் அதற்கு முக்கியத்துவம் தந்து அதை வளர்ப்பதை பார்க்கிறோம். அதில் இருக்கக்கூடிய சில கிருமிகள், அதனால் ஏற்படக்கூடிய, தொடர்ந்து நாய் வளர்த்தாருன்னா அவருக்கு என்னென்ன பாதிப்புகள் உண்டாகும் என்று இன்றைக்கு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் அதை 7 தடவை கழுவுங்கள், 7வது தடவை மண் கொண்டு கழுவுங்கள் என்றார்கள்.
இதா வலா அஹதிக்கும் அல் இனா, உங்கள் ஒரு பாத்திரத்தில் வாய் வைக்கும் என்றால் அதனுடைய உண்மையை இன்றைக்கு சொல்லுகிறார்கள். 7 தடவை கழுவி 7வது தடவை மண் கொண்டு கழுக வேண்டும். காரணம் என்ன? அதில் இருக்கக்கூடிய ஒரு கிருமி மண்ணால் மட்டுமே அழிகிறது. இவ்வளவு தூரம் வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த சில மிருகங்களுக்காக இருக்கக்கூடிய பிரத்யேக பண்புகள். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா மக்களுக்கு மத்தியில் நாயின் மீது இருக்கக்கூடிய மோகம் குறைந்த பிறகு பழைய சட்டங்களை எல்லாம் அகற்றினார்கள். கொல்லுதல் என்கிற சட்டத்தை நீக்கினார்கள் என்று ஹதீசுகளிலே நாம் படிக்கிறோம். எனவே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் அவைகளை பராமரிப்பது, மற்ற உயிரினங்களை பாதுகாப்பது என்பது நம் மீது வலியுறுத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இடையூறு தருகிற பொருளாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனித சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற பொருளாக இருக்கும் என்று சொன்னால் அவற்றை நீக்க வேண்டும் என்பதும் நம் மீது தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை புரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான்.